வணக்கம் மக்களே. நம் நண்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு கோயில் இருக்குது. சாமி பாட்டு ஓடிட்டு இருந்தால நான் என்னால் டப்பிங் கொடுக்குற நிலமையில ஆகி போயிடுச்சு மக்களே. இல்லாட்டி நான் அங்கேயே பேசியிருந்தேன். இப்போ திரும்பவும் நான் வீட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் விழுந்துரும், அதனால தான். நம்ம தக்காளி தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வியாபாரத்துலேருந்து எல்லாம் விற்றுட்ருக்காங்க ரொம்ப எளிமையான முறையில். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம நம்ம விவசாய நண்பர்கள் தான் எல்லாருமே. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. எல்லாம் சந்தோஷமாக வந்துட்டு காய்கறி மற்றும் பலசரக்கு பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க மக்கள் ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக மழை. மழையில் பார்த்தீங்கன்னா வார சந்தை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இந்த வாரம் அலைமோதும் கூட்டத்தில் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ.